மிதுன ராசி sani peyarchi ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சுக்கிரதசை. இந்த சுக்கிரதசை நடக்கக்கூடிய நபர்கள் மிதுன ராசியில் மூன்று நட்சத்திரக்காரர்கள், மிருகசிரட நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம். இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த வயது காலகட்டத்தில் சுக்கிரதசை நடைமுறைக்கு வரும்? மிருகசிரட நட்சத்திரக்காரர்களுக்கு எழுபத்தி ஒம்பது வயசுக்கு மேலே இருபது வருடங்கள், தொண்ணூத்தெட்டு தொண்ணூற்றி ஒம்பது வயசு வரைக்கும் இந்த சுக்கிரதசை நடைமுறைக்கு வரும். திருவாதிரை நட்சத்திரம். இந்த திருவாதிரை நட்சத்திரம் அப்படிங்கிறது இது ராகுவோட நட்சத்திரம். தசா காலங்கள் பார்த்தீங்கன்னாக்கா பதினெட்டு வருடம், அதாவது நான்கு பாதங்கள் முழுமையாக இருக்கக்கூடிய நட்சத்திரம். தசா காலங்கள் பதினெட்டு வருடம் அப்படின்னா முதல் பாதம் தசாபுத்தி இருப்புக்கள் பதினான்கு வருடங்கள் நம்ம கணக்கில் எடுத்துட்டா கூட எழுபத்தி நாலு வயசுக்கு மேலே தொண்ணூற்றி நாலு வயசு வரைக்கும் வரும். அதே திருவாதிரை நட்சத்திரம் நான்காம் பாதம் முடிய இல்லைன்னா ஆரம்பிக்க அது மாதிரி தசாபுத்தி இருப்புக்கள் நான்கு வருடங்கள் தசாபுத்தி இருப்புக்கள் எடுத்துக்கிட்டா கூட அறுபத்தி நாலு வயசுலேருந்து எண்பத்தி நாலு வயசு வரைக்கும் இந்த சுக்கரதசங்கிறது வரும். அதே புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு பதினோரு வருடங்கள் தசாபுத்தி இருப்புக்கள் எடுத்துட்டா கூட ஐம்பத்தி நாலு வயசுலேருந்து எழுபத்தி நாலு வயசு வரைக்கும் இந்த சுக்கரதசை நடைமுறைக்கு வரும். முன்ன பின்ன வரலாம். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ரெண்டு வருஷம் முன்னாடியும் வரலாம், ரெண்டு வருஷம் பின்னாடியும் வரலாம், இல்லை மூணு வருஷம் நாலு வருஷம் கூட ஒரு சில பேருக்கு பின்னாடி வரலாம். மிதுன ராசியில் இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் சுக்கிரதசை, இந்த வயதான காலகட்டத்தில் வர சுக்கிரதசை இது என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும்? sani peyarchi ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி மீன ராசிக்கு வரக்கூடிய சனி பகவான். இந்த சனி பகவான் அப்படிங்கிறது இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் யோக கிரகம். யோக கிரகம் அப்படின்னாக்கா அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடிய இடத்துக்கு மூன்றாம் இடத்துல மறைகிறார். மூணாம் இடத்துல மறையிறது நல்லது. அவர் கெடுபலன் செய்யக்கூடிய இடமா வந்துச்சுனாக்கா அந்த இடத்துக்கு அவர் மறையணும். அஷ்டம சனி நடக்கும்போது நிறைய கஷ்டங்களை கொடுத்துருப்பார் சுக்கிரதசையில். ஏன்னா யோகாதிபதி தசை தான் அந்த சுக்கிரதசை. சனி பகவானுக்கு நட்பு கிரக தசை தான். அந்த தசையில் நிறைய பிரச்சனைகளை கொடுத்துருப்பார். அதுக்கு காரணம் மறைமுக சுப தொடர்பில் இருந்தாலோ இல்லை அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்து தசை பண்ணாலோ சாதாரணமாக இருந்திருக்காது. கஷ்டத்து மேலே கஷ்டம், தொழில், வேலை வாய்ப்பு எல்லாமே போயிருக்கு அந்த டைமில். யோக தசையாக இருந்தால் கொஞ்சம் விட்டு வச்சிருக்கலாம், வருமானத்தை மட்டும் கம்மி பண்ணியிருக்கும் இந்த மிதுன ராசிக்கு. ஏன்னா அந்த மிதுன ராசிக்கு விரையாதிபதினு சொல்லக்கூடியவர் ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடியவர். ஒரு ஜாதகத்தில் ஒன்று அஞ்சு ஒன்பது, ஒன்றுங்கிறது லக்னாதிபதி ராசியாதிபதினு வச்சுக்கலாம், அஞ்சுங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, ஒன்பதுங்கிறது பாக்கியஸ்தானாதிபதி. இந்த மூன்று இடத்துக்கு வரக்கூடிய கிரகங்கள் வேற எந்த பாவத்துக்கு அஷ்டமாதிபதியாக வந்தால் கூட சரி, ஆறாம் அதிபதியாக வந்தால் கூட சரி, இல்லை கெடுபலன் செய்யக்கூடிய பாவங்களாக அவரே வந்தால் கூட நன்மையை செய்திரும் அந்த மூன்று இடத்துக்கு உண்டான அதிபதிகள், அதாவது ஒன்று அஞ்சு ஒன்பது.
அப்படி பார்க்கும்போது சுக்கிர தசை அப்படிங்கிறது அஞ்சாம் அதிபதி தசை. விரையாதிபதியாக வந்தால் கூட பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி இல்லையா, இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் உங்களுக்கு யோகத்தை கொடுத்துருவார். அபரிவிதமான யோகத்தை கொடுப்பார், திடீர் வளர்ச்சிகளை கொடுப்பார். அப்படிப்பட்ட தசையிலையும் இந்த மிதுன ராசியில் நான் ரொம்ப கஷ்டம்தான் பட்டேன் அப்படின்னா உங்கள் சுய ஜாதகத்தில் எப்படி இருந்திருக்கும்? ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்கள்லாம் மறைஞ்சிருக்கும். லக்னாதிபதியோட பார்வை இல்லாமல் யோகாதிபதியோட சேர்க்கை இல்லாமல் இருந்தால், இல்லை அவயோகம் செய்யக்கூடிய நட்சத்திரம் ஏறி இருந்தால் உங்களுக்கு கஷ்டத்தை தான் அதிகமாக கொடுத்துருக்கும். இது வரைக்கும் சுக்கரதசையில் நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்றவங்களுக்கு பெருசாக உங்களுக்கு ஒன்றும் பாதிப்பு வராது. ஆனால் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னா அவங்களுக்கு இது மாதிரியான அமைப்புகளில் தான் இந்த தசை அப்படிங்கிறது இருக்கும். அதாவது சுக்கிரன் அங்கே தான் இருக்கும். அப்படி இல்லை நல்ல இடத்துல இருக்குது, ராகு கேதுவோடு சேர்ந்துருக்கும். ராகு பகவான் இல்லை கேது பகவான் ரெண்டு கிரகத்தோடு சேர்ந்தாலோ, இல்லை லக்னத்துக்கு பாவ கிரகம் சொல்லக்கூடிய செவ்வாயோடு சேர்ந்தாலோ, வேற லக்னமாக இருந்து அந்த லக்னத்துக்கு பாவ கிரகம் சொல்லக்கூடிய அந்த கிரகத்தோடு சேர்ந்திருந்தாலோ, இந்த ராசிக்கு செவ்வாய்ங்கிறது அவயோகர். இந்த அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்து பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கும். அதுலேயும் அஷ்டம சனி வரும்போது பெரிய கஷ்டம். தசாபுத்தி சரியில்லைங்கிறதே ஒரு கஷ்டம்னு வச்சிங்களேன். அதுக்கு மேலே அது அஷ்டம சனி கஷ்டப்படுத்துச்சுன்னா என்ன பண்ண முடியும்? ஆனால் பொருளாதாரத்தை ஓரளவுக்கு கொடுத்துருப்பார், வேலை வாய்ப்பை அப்படி இப்படின்னு கொடுத்துருப்பார். நம்ம ஏதோ வாழலாம் இல்லையா, ரொம்ப கஷ்டத்தெல்லாம் கொடுக்க மாட்டார். பாக்கியஸ்தான அதிபதி தானே, ஒரு பக்கம் கெடுதல் செஞ்சாலும் ஒரு பக்கம் கொடுத்துருப்பார். ஆனால் அந்த அஷ்டம சனி முடிகிற வரைக்கும் எதுவும் இருந்திருக்காது. முடியும் போது பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றுமே இருக்காது, எந்த ஒரு வளர்ச்சி இருக்காது, எல்லாமே நஷ்டமாக இருக்கும், வலியும் வேதனையும் அதிகமாக இருந்திருக்கும். இப்போ அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவானுடைய வீட்டுக்கு மூணாம் இடத்துல மறைகிறார். நல்ல ஒரு மேன்மை இந்த டைம். சுக்கரதசங்கிறது அந்த அளவுக்கு வளர்ச்சிகளை கொடுக்கும். யோகம் செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, அவயோகம் செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் இப்போ சுக்கரதசங்கிறது உடல்நலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லேருந்து வெளியே வருவீங்க. ஒரு சில பேர் வந்து பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கலாம், எந்த வயசுல இருந்தாலும் சரி பிஸ்னஸில் இருக்கிறீங்களா, அந்த பிஸ்னஸுங்கிறது இது வரைக்கும் நல்லா இல்லை, இப்போ பத்தாம் இடத்துக்கு சனி வருது, இப்போ பிஸ்னஸை மாற்றுவீங்க இல்லையா, வீட்டில் இருக்கிறவங்கிட்ட விட்டு ஒதுங்கிப்பீங்க, ஓய்வு. இப்போ மனசளவில் ஒரு சில ஓய்வு கிடைக்கும் உங்களுக்கு, மனசு நிம்மதியாக இருக்கும். அப்படி பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னாக்கா அந்த பிஸ்னஸில் வளர்ச்சி, நல்ல ஒரு வளர்ச்சி. பத்தாம் இடத்துல சனிங்கிறது அந்த அளவுக்கு கெடுபலன்களை செய்யாது. சனி பகவானுடைய பார்வைக்கு இந்த சுக்கரதசையில் பன்னெண்டாம் இடத்துல சனி பகவானுடைய பார்வை இருக்குது, மூணாம் பார்வையா. ஏழாம் பார்வையா ராசிக்கு நாலாம் இடத்தை பார்க்குது. பத்தாம் பார்வையா ராசிக்கு ஏழாம் இடம். ஏழாம் இடத்துல சனி பகவான் பார்க்கறது குருவுடைய வீடு. இந்த மூன்று இடங்கள்ல சுக்கிரன் இருந்தால் இப்போ சுக்கிரதசையால் பாதிக்கப்பட்ட நபர்கள் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு ஒத்துக்கலாம். அதாவது பிஸ்னஸில், வேலை வாய்ப்பில் எல்லாத்துலேயுமே அவங்க வயசில் என்ன இருந்தாலும் சரி, நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிறீங்களா ஓகே, மனசு தெளிவாக இருக்கும். வேலையில் இருக்கிறீங்களா வேலையில் மாற்றம், தொழிலில் இருக்கிறீங்களா தொழிலில் வளர்ச்சி, மன நிம்மதி அது மாதிரி கொடுக்கும். இன்னொன்று, வீட்டில் சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும். ப்ராப்பர்ட்டி ரீதியாக யோகத்தை கொடுக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு இருக்கிற சுக்கரதசன்னா கூட இந்த சுக்கரதசங்கிறது அந்த அளவுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்கும். நேரம் நல்லா இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். அந்த இடத்துல சுக்கிரன் இருந்தால், செவ்வாய் இருந்தால் வீடு கட்டக்கூடிய யோகத்தை கொடுக்கும். அந்த கிரகத்தை அது தூண்டும், அவ்வளோதான். இல்லைனாக்கா மணி லாக்காகும். ஒரு சில பேருக்கு அவயோக தசையாக இருந்தால் மணி லாக்காவும், பணத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யார்கிட்டையும் பணம் கொடுக்கறது வாங்குறது இந்த காலகட்டங்களில் நல்லதில்லை. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பண விஷயத்தில் மட்டும் கடன் பெருசாக வாங்காதீங்க. தொழிலை மாற்றணும் அப்படின்னு நினச்சா கூட உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணுங்கள். தொழிலை மாற்றலை அப்படியே போயிட்டுருக்கு அப்படின்னா தாராளமாக பண்ணலாம். உங்களுக்கு பெருசாக இப்போ அஷ்டம சனி கிடையாது, ஏழரை சனி கிடையாது. அதனால் வந்து சுக்கரதசையில் பெருசாக சொல்கிறதுக்கு கெடுபலன் சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. நல்ல பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சில பேருக்கு வந்து அஞ்சாம் இடம் சம்மந்தப்பட்ட தசை நடத்துச்சுனாக்கா சொத்து சம்மந்தமான பிரச்சனை இருக்கும். சொத்து இருக்கிறவங்களுக்கு சொத்துல பிரச்சனை, சொத்தே இல்லாதவன் அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா அது மாதிரி ப்ராப்ளத்தை கொடுக்காது. நான் ஒரு சில பேர்கிட்ட கேட்பேன், இவர் சொந்த நட்சத்திரம் ஏறி தசை நடத்துகிறாரு, அப்படி இல்லைனாக்கா அஞ்சாம் இடத்துலேருந்து தசை நடத்துகிறாரு, உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்கும். சொத்துல ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா அப்படின்னா, எனக்கு சொத்தெல்லாம் இல்லை சார், நான் வாடகை வீட்டில் தான் இருக்கிறேன், அப்போ அந்த பிரச்சனைகள் இருக்காது. சொத்து இருக்குது அப்படின்னா பூர்வீக சொத்து, சுய சம்பாத்திய சொத்து, நிறைய சொத்து வச்சுருக்காங்கனாக்கா அவங்க இந்த டைமில் அதை பிரித்து சேஃப்டியாக பண்ணிக்கிறது நல்லது. பசங்களுக்கு செட்டில்மெண்ட்டோ ஏதோ ஒன்று கொடுத்துறது நல்லது. அடுத்து வந்து ஏழரை சனி வருது இன்னும் ஒரு அஞ்சு வருஷத்தில், அது ஒரு பெரிய பிரச்சனை பண்ணும். அதனால் சொத்து ரீதியாக என்னென்ன இருக்கோ அதை இப்போவே நீங்கள் செட்டில்மெண்ட் பண்ணிங்க. எதுவாக இருந்தாலும் சரி, வேலை ரீதியாக எல்லாமே உங்களுக்கு இதுக்கப்புறம் முன்னேற்றத்தை கொடுக்கும். மனசளவில் பாதிக்கப்பட்ட நபர்கள், உடல்நிலை பாதிக்கப்பட்ட நபர்கள் எல்லாத்துக்குமே சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் எதில் இருக்கிறீங்களோ, இப்போ தொழிலில் இருக்கிறீங்களா, தொழிலில் கொஞ்சம் டவுன் ஆகிருக்கும், அந்த தொழிலுங்கிறது வளர்ச்சி கொடுக்கும். தொழிலில் மாற்றங்கள், இடமாற்றங்கள், வேலையில் இருக்கிறீங்களா வேலையில் மாற்றங்கள் பாசிட்டிவாக சொல்லலாம். ஆனால் சுக்கிர பகவான் ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களை மறைஞ்சிருந்து தசை பண்ணிச்சுன்னா கொஞ்சம் கெடுபலன்களை கொடுக்கும். அந்த கெடுபலன்கள் ஓரளவுக்கு இப்போ கண்ட்ரோலுக்குள்ளே வரும். வருமானம் ரீதியாவோ இல்லை பொருளாதாரம் எதுவாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வர வேண்டிய பணமாக இருந்தாலும் சரி, இப்போ வந்து சேரும். இந்த சுக்கிரதசையில் உடல்நிலையை பார்த்துக்கிறது நல்லது. இதே ராசியில் பார்த்தீங்கன்னாக்கா குரு பயிற்சி இந்த வருஷத்தில் ஜென்ம ராசியில் குரு, ஜென்ம ராசியில் குரு வரும்போது மன உளைச்சல்கள் உண்டு, மனசு ரீதியான பிரச்சனைகள் உண்டு. இப்போ தொழிலில் இருக்கிறீங்களா, அந்த ஏழாம் இடம் அப்படிங்கிறது சனியும் குருவும் சேர்ந்து பார்க்குது. இந்த ரெண்டு கிரக பார்வையும் இப்போ கூட்டு தொழிலில் இருக்கிற பிரச்சனைகள் சால்வ் ஆகும், நண்பர்கள் வழியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சால்வ் ஆகும்.
ரொம்ப நாளாக பிரிந்திருக்கக்கூடிய சொந்தங்கள் வந்து சேரும். நட்பு ரீதியாக கொஞ்சம் பலப்படும். ஆன்மீகம் சார்ந்து ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும் குரு. ஜென்மராசிக்கு வந்தாலே மன உளைச்சல்கள்லாம் எதுனாக்கா ஏதோ ஒரு கடவுளை தேடி போவீங்க, ஏதோ ஒரு கோயிலுக்கு போகலான்னு போயிட்டே இருப்பீங்க. பக்கத்தில் இருந்தால் கூட எந்த கோயிலாக இருந்தாலும் சரி அந்த கோயிலில் தான் இருப்பீங்க. அதிகமாக அந்த பக்தி கொடுக்கும், ஆன்மீக நம்பிக்கை கொடுக்கும். ஏன்னா சனி பகவானுக்கு நட்பு கிரகம் தான் சுக்கிரன். இந்த சுக்கிரதசங்கிறது ராசிக்கு விரையாதிபதி, ஐந்தாம் அதிபதி. இது வந்து பெரிய அளவில் மாற்றங்களை தான் கொடுக்கும். பாசிட்டிவாக சொல்லலாம், பாசிட்டிவாக சொல்லலாம், இல்லைன்னு சொல்ல. ஆனால் சுக்கிரதசையில் கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. சுக்கிரதசைக்கு நிறைய டீட்டெயில் எடுக்கணும். இந்த சுக்கிர பகவான் அது கூடவே அந்த முக்கூட்டு கிரகம்னு சொல்லக்கூடிய சூரியன், புதன், சுக்கிரன் மூணுமே ஒன்றா சுற்றிட்டே இருப்பாங்க. அடிக்கடி போயிட்டு பார்த்தீங்கன்னாக்கா இந்த சூரியனோட போய் அஸ்தங்கமாயிடும், இல்லைன்னா வக்கரமாயிடும். தன்னுடைய காரகத்துவத்தை அடிக்கடி இழக்கக்கூடிய கிரகம் அப்படின்னாக்கா சுக்கிரன். எல்லாத்தையுமே இந்த உலகத்தில் சுகபோக வாழ்க்கையிலிருந்து நல்ல ஒரு வசதியான வாழ்க்கை எல்லாத்துலேயுமே உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கறது எதுனாக்கா சுக்கிரன். அது எல்லாத்தையும் அதிகமாக கெடுக்கிறது எதுனாலும் சுக்கிரன் தான். அப்போது அடிக்கடி போய் அது தன்னுடைய காரகத்துவத்தை கொடுக்குது அப்படின்னாக்கா நம்ம கர்ம அடிப்படையில் நம்ம எந்த அளவுக்கு இருக்கணும், எந்த அளவுக்கு பணம் மற்றபடி சுகபோக வாழ்க்கையெல்லாம் கிடைக்கணும் அப்படிங்கிறது சுக்கிரன் தீர்மானிக்கும். நம்ம கர்ம அடிப்படையில் பிறக்கும்போது அந்த காரகத்துவம் நமக்கு கிடைக்கணுமா இல்லையாங்கிறது அவங்க சுய ஜாதகம் சொல்லணும். எல்லாருமே சுக்கரதசையில் வந்து கோடீஸ்வரன் ஆகிறது கிடையாது. எல்லாருமே சுக்கரதசையில் கஷ்டத்தை படுறவங்களும் கிடையாது. மாறி மாறி தான் வந்துட்டு இருக்கும். யோகா தசையாக இருந்தால் யோகம் செய்து கொண்டு இருந்தாலும் ஏழரை சனி வரும்போதோ அஷ்டம சனி வரும்போதோ கவனமாக இருக்கணும். அது வரலன்னா பிரச்சனை இல்லை. அவயோகம் செய்யக்கூடிய தசையில கூட கஷ்டத்தை அதிகமாக கொடுத்துரும் இந்த சனி பகவான். மறைமுக சுப தொடர்பும் அவயோக தசைக்கும் விதிவிலக்குகள் உண்டு. ரெண்டுமே மாறி மாறி நடக்கும். ஒரு ப்ராப்பர்ட்டி ரீதியாக பணம் வராமல் லாக் ஆகிடும். எல்லாமே இருக்கும், உங்களுக்கு எந்த பொருளுமே விற்காது. நீங்கள் ரியல் எஸ்டேட் பண்ணுறீங்களா, அந்த ரியல் எஸ்டேட் வந்து எல்லாமே ப்ராப்பர்ட்டியாக இருக்கும், விற்காது, ஒன்று கூட விற்காது. இது மாதிரி கொடுத்துரும். அதாவது ஏழரை சனி அஷ்டம சனியில். அதனால் கொஞ்சம் கவனமாக பண்ணுறது நல்லது. தொழில் அப்படின்னாவே ஏழரை சனி அஷ்டம சனியில் கொஞ்சம் கவனமாக பண்ணணும். இப்போ எதுவும் இல்லை, அதிகபட்சமாக இந்த ரெண்டரை வருஷத்துக்கு எதுவும் இல்லை. ஜென்ம குருவாக வரக்கூடிய இந்த குரு பகவான் கொஞ்சம் மன உளைச்சல்களை கொடுப்பார், உடல்நிலை தொந்தரவுகளை கொடுப்பார். உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருந்துருங்க. எல்லாமே நல்லா இருக்கும் உங்களுக்கு. இந்த சுக்கரதசை அப்படிங்கிறது பத்தாம் இடத்துக்கு வரக்கூடிய சனி பகவான் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்க போகிறார் தசாபுத்தி ரீதியாக. அதுலேயும் சுக்கரதசையில் நட்பு கிரக தசை தான் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். இந்த சுக்கரதசைங்கிறது மென்மேலும் நல்ல ஒரு மாற்றங்களை தரக்கூடிய தசையாக தான் இருக்கும். நீங்கள் எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு அவ்வளோ பிரச்சனைகள்லாம் வராது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சும் இருபத்தி ஆறும் இருபத்தி ஏழும் இந்த ரெண்டரை வருஷ காலத்துக்கு கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ரெண்டு மாதம் தான் இருப்பார் இந்த சனி பகவான். இந்த காலத்துக்கு சிறப்புன்னு சொல்லிக்கலாம். அதிகபட்சமான சுக்கரதசையில் நல்ல ஒரு வளர்ச்சிகளை நீங்கள் பார்ப்பீங்க.
இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு ஜென்ம ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் மட்டுமே ஒரு வருஷத்துக்கு கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணினே இருப்பார். எந்த வேலையும் செய்ய விடாமல் டிஸ்டர்ப் பண்ணினே இருப்பார். ஆனால் வேலைகள் நடக்கும், வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும். அதுக்கடுத்து வந்து குரு பெயர்ச்சியான பிறகு சிறப்புன்னு சொல்லிக்கலாம். இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு இந்த சுக்கிர தசையில் நல்ல ஒரு ஏற்றத்தை பார்ப்பீங்க, வளர்ச்சிகளை பார்ப்பீங்க. நன்றி.